எதா போடா. ஓடி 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 ஓடி. ஏய் அதான் அட்வான்ஸ் அட்வான்ஸா. ஏன் சைஸா ஓட்டுற? என்ன பாச்சு? ஏன் அழுத்துற காலையே?
மதமாடு கொன்னக்காடு KKR Sahana Sri அவர்களுடைய மாடு.
அடைக்கிறியா?
இரண்டாவதாக SP Pattanam SMS Umar Manalur Venmega Moolavayal Alvin brothers அவர்களுடைய மாடு. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மோகன், இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri, மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓம்படை ஐயனார் கே புதுப்பட்டி கே அம்பாள், நான்காவதாக SP பட்டணம், ஐந்தாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள். பாலம் கவனம், இறக்கம் கயிறு கவனம்.
ஓடி ஓடி.
மதமாடு மாவூர் மணித்தேவர் நினைவாக பிரகன்யா மோகன். ஓட்டி வருகின்ற சாரதி பரளியை சார்ந்த கணேசன் மரக்காவலசை குமரேசன். இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர். மூன்றாவதாக கொன்னாக்காடு KKR Sahana Sri. நான்காவதாக SP Pattanam SMS Umar Manalur Venmega. ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் கே புதுப்பட்டி கே எம்பால் முட்டையாண்டி அண்ணாதுரை.
இதுல காத்து இல்ல, அடைக்குது, உலட்டுது.
ஆறாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஐயா ஓரமா நின்னுக்கிறங்க, சைக்கிள் ஓரம் நிக்க, மாடு சைடுல. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 12 வண்டிகள். கொஞ்சம் குறைஞ்சுக்க. மொதமாடு மாவூர் மணி தேவர் நினைவாக பிரகன்யா மோகன் அவர்களுடைய மாடு.
அமுதம் அபி.
இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா அவர்களுடைய மாடு. மொதமாடு நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன்.
டவுசர் கவுத்து அவருக்கு.
இரண்டாவதாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் கே புதுப்பட்டி கே அம்பாள் மொட்டையாண்டி அண்ணாதுரை. நான்காவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri.
அதான் ஓடி நான் மாடு வருது.
ஐந்தாவதாக SP Pattanam SMS Umar Moolavayal Alvin brother. ஆறாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஏழாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கா செல்வம்.
எட்டாவதாக கருப்பூர் முத்து கருப்பர் ஏ கே கொள்ளை கருப்பர் துறை. ஒன்பதாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் அரங்கூர் என்ன சமத்த. வீடியோ கவனம், மாடு ரெண்டு ரொம்ப பக்கத்துல வருது, கவனமா இருந்துக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக நெய்வாசல் மணி தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார் கே புதுப்பட்டி கே அம்பாள் மொட்டையாண்டி அண்ணா துறை. அம்மா ஓரமா இறங்கிருக்கியா?
உள்ள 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 போயிருங்க, உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க.
வண்டி நிப்பாட்டி இறங்கி போயிரு. மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா ரஹீம் பிரதர். நான்காவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri. ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டுல.
ஆ
பெரிய மாடு எவ்வளோ? 50,000.
ரைட், ஓடி
30,000.
நெய் வாசலா திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபாவா?
ஓடி ஓடிங்க.
மூத்த சாரதி அலிசகுடி மதியா பரளியை சார்ந்த கணேசனா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தாலுகா ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுடியை சார்ந்த மதி வீரராகபுரம் கரண். மாடு பறிச்சுக்கிறாம எல்லாரும் நல்லா விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. நல்ல பெரிய ரோடு, 3 வண்டி நாள் பிரிக்கலாம், நல்லா ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக நெம்மேலி காடு கோமுடை ஐயனார் கே புதுப்பட்டி கே அம்பாள் மொட்டையாண்டி அண்ணாதுரை. மூன்றாவதாக நெய்வாசல் மணி தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன்.
இடம் கிடைச்சா அவங்க பின்னாடி போய்ட்டுரும்.
நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓடி ஓடி
பாலம் வழுக்கு கவனம், சிமெண்ட் தளம் காரு கிடக்கு கௌதமும் மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷன் அலி பாபா ரஹீம் பிரதர். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார்
ஓடி ஓடி.
கே புதுப்பட்டி கே அம்பாள் முட்டையாண்டி அண்ணாதுரை. மாடு 3 பக்கம் இருக்கிறா, கவனமா இருந்துக்கிறணும். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். பாலம் பாலா கவனம் வழுக்கும் கவனம், நல்ல ரோடு. நான்காவதாக நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். ஐந்தாவதாக கொன்னாக்காடு KKR Sahana Sri. ஆறாவதாக SP Pattanam SMS Umar Manalur Ven Mega Moolavayal Alvin brother.
இடம் கிடைச்சா அவங்க பின்னாடி போய்ட்டுரும். பின்னாடி போய்ட்டுரும் இடம் கிடைச்சா.
Trichy மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபாவா நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனாரா திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸா நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகனா.
சுத்தமாக வரைங்க பார்க்கலாம். இது செட் ஆகாது ப்ரோ. ரெக்கார்டு செட் ஆகாது. தெரியுதா இல்லையா? ஓட்டு ஓட்டுங்க.
ஓடி ஓடி. ம்.
ஒன்றல்ல இரண்டல்ல.
ஆ ஓடி.
பாபா ரஹீம் பிரதர். ஐந்தாவதாக நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். தற்பொழுது நான்காவதாக நெய்வாசல், ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம், ஆறாவதாக கொன்னக்காடு KKR Sahanasri, ஏழாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
ஆ ஓடி.
தற்பொழுது ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஆ ஓடி ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ஸ்ரீதர். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார் K Pudupatti K Ambal Mottaiyandi Anna Durai. மூன்றாவதாக திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர். நான்காவதாக SP Pattanam SMS Umar Moolavayal Alvin brother. ஐந்தாவதாக நெய்வாசல் மணி தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். ஆறாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sriya. தற்பொழுது ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். ரெட்டவயல் அருள்மிகு சக்தி விநாயகர் ஆலய சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு ரெட்டவயல் கடைத்தெரு வர்த்தக சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகிற நான்காவது ஆண்டு பந்தய விழா. மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக, ஐந்தாவதாக நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். ஆறாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஏழாவதாக கொன்னக்காடு KKR Sahanasri.
விட்டுரு விட்டுரு. லைட்டாக விட்டுருங்க, பின்னாடி போயிடுவோம், பின்னாடி போயிடுவோம்.
மதமாடு வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி. ஓடி ஓடி. ம் ம் ஓடி.
முதமாடு திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார் செல்வம். ஐந்தாவதாக SP Pattanam SMS Umar Moolavayal Alvin brother. மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி ஹரி. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Nemmeli Kadu Omudai Ayyanar Kalanivasal VKC travel.
அண்ணே கொஞ்சம் வந்துடுறேன், முன்னாடி வந்துடுறேன்.
ஓடிடு ஓடிடு, நல்லா ஓடிடு. பார்த்து பார்த்து. ஆ ஓடி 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 ஓடிக்க. மொதல் மட்டும் போ.
Pudupatti K Ambal Kalanivasal VKT travel. ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டகுடி ஆதி பாரதி மேலப்பட்டு சந்துரு. இரண்டாவதாக திருப்பண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதா. முதல் மாடு நெம்மேலி காடு ஓமுடை Ayyanar Kalanivasal VKT travels K Pudupatti K A Ambal.
மெதுவா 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 எங்க போறியா?
ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி மேலப்பட்டு சந்துரு. இரண்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். போட்டு கார் போட்டோம், கார் போட்டுமியா. முதமாடு திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். தம்பி தனி உதாரிய சொன்னா கேளுங்க. இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை Ayyanar Kalanivasal VKT travel K Pudupatti K Ambal. முதமாடு திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை Ayyanar Kalanivasal VKT travel K Pudupatti K Ambal. 1 2 மாடு தனியா. லேச குறிச்ச போயா. மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல். முதலாவது திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி வளைவு கவனா. இரண்டாவதாக K Pudupatti K Ambal Kalanivasal VKT travel. வேகத்தட கவனம்.
ஓடி ஓடி
விட்டதிலிருந்து கொடியெடுத்து தற்பொழுது மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல், இரண்டாவதாக நெம்மேலிக்காடு. ரெண்டு மாடு தனியா. கௌதமா ஆதிபாரதியா நேசமணி சந்துருவா எங்க பாப்ப பள்ளத்தூர் அரியா. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Nemmelikadu Omudai Ayyanar Kalanivasal VKT travel. இரண்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். 1 2 மாடு தனியா.
விட்டுரு விட்டுரு. ம்
முத மாடு நெம்மேலி காடு ஓமுடை Ayyanar K Pudupatti K Ambal Kalanivasal VKT travel.
ஓடி ஓடி. ஆ
மாவட்டம் விராமணி தைரியநாயகி கருப்பையா குணா.
மதுரை மாவட்டம் மேலமலை சீமான் ராஜா.
ம் ஓடி ஓடி ஓட்டிட்டு போயிடும். ஓட்டிடா.
ட்ரேடர் தலிக்கப்பா, டேய் தலிக்க.
ஏய் பார்த்து பார்த்து ஓடி ஓடி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்க, வெயிலாக இருக்கேன்.
மீண்டும் முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடை Ayyanar, K Pudupatti K Ambal Kalanivasal VKT travel. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். 1 2 மாடு.
ஆ
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா.
மொத மாடு.
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் நினைவாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார் கழனிவாசல் VKT travel. அண்ணே வாங்கண்ணே பைக் அண்ணே அண்ணே அப்புறம் வர சொல்லுங்க முன்னாடி. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓடி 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 ஓடி
மீண்டும் முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார் கழனிவாசல் VKT travel. இதா பண்றார் ஐயுமே.
அவர் கேட்க
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓடி ஓடி ஓடி.
முதல் மாடு நெம்மேலி காடு ஓமுடை Ayyanar Kalanivasal VKT travel K Pudupatti K Ambal. ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடி ஆதி பாரதி மேலூர் நேசமணி ஹரி.
1 2 மாடு தனியா. மொத மாடு நெம்மேலி காடு ஓமுடைய Ayyanar K Pudupatti K Ambal Kalanivasal VKT. மொத மாடு நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார் கழனிவாசல் VKT travel. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். 1 2. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓடி ஓடி.
பைக் வாங்க, பைக் வாங்க, முன்னாடி வாங்க. நீங்க ஓட்டினா தான் உங்க வீடியோ ஓட்ட முடியும். வாங்க முன்னாடி. மீண்டும் முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடை Ayyanar K Pudupatti K Ambal Kalanivasal VKT travel. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக Saravana trader.
மயில்
Ayyanar K Pudupatti K Ambal Kalanivasal VKT. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். 1 2 மாடு தனியா. மொத மாடு நெம்மேலி காடு ஓமுடை. மொத மாடு K Pudupatti K Ambal Nemmeli Kadu Omudai Ayyanar. தம்பி இதோட 5 சாவி எடுத்துருச்சு அந்த அம்மா. எடுத்தா கொடுக்காது, போயிருங்க முன்னாடி. முதல்ல லைசன்ஸ் தான் கேட்கிறாங்க. மீண்டும் முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடை Ayyanar K Pudupatti K Ambal Kalanivasal VKT travels அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி. ரெண்டாம்
Travels K Pudupatti K Ambal. ஓட்டி வருகின்ற
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க. பின்னாடி போயிட்டு வர முடியுமா? 3 நாளுக்கு பைக் எழுத வரப்போதா? ஆ 3 நாளாக போக முடியலையே.
நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார்.
ஆ
பின்னாடி வருமா? பின்னாடி போவா.
பின்னாடி போ, பின்னாடி பின்னாடி போ.
அதான் சொல்கிறான்.
அங்கிட்டு போய் அங்கிட்டு போய் போட்டு இங்கே வண்டி ஏற்பாடு வெளியில் அனுப்பிச்சிடுவா.
குணவாசல். அப்படியே ஓரம் கட்டிக்க.